ஓம் ஈம் ஐம் சீம் ஸ்ரீ ஆதிலட்சுமி தந்தானலட்சுமி கஜலட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி அஷ்டலட்சுமி யோகதாய மமா குருதி என்றாய ஸ்ரீதா சர்வலோக வசீராய சர்வராஜ வசீராய சர்வஜன வசீராய சர்வகாரிய சித்திதே குரு குரு. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவாசு வருடம் ஆனி மாதம் 27ஆம் தேதி 11/7/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் மிகவும் உகந்த நாள். அதே நேரம் வெள்ளிக்கிழமையுடன் கூடிய பிரதமை திதி இரவு 2 மணி 9 நிமிடம் வரை. நாள் முழுக்க உத்திராட நட்சத்திரம். நேத்திர 2 ஜீவன் 1. நாள் முழுக்க சித்த யோகம். இன்றைய நாள் மிஸ்டி ஆசட பகலம் வை சிரா மிகவும் சிறப்பானது. அன்னை மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலம் சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் வீட்டில் வழிபடுவதன் மூலம் சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். மிக சிறப்பான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் இன்று காலை 6 மணி முதல் 9 மணி வரை நல்ல நேரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 9 மணி வரை. இன்றைய ராகு காலம் 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய சூலம் மேற்கு தென் மேற்கு. பரிகாரம் வெள்ளம் காலை 10 மணி 48 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலன் அதோடு நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களை சார்ந்த ராசிக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது நாம் பதிவிடுகிறோம். நண்பர்களே, இன்றைய நாள் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூர நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள். வேலை செய்யும் இடத்தில் பயணத்தின் போது தன் பொருளை பாதுகாப்பதிலும் வாகனம் இயக்கும் போது சற்று நிதானம் கவனமுடனும் இருக்க வேண்டிய நாள். பரணி நட்சத்திரம் மேசராசியிலும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, வீட்டில் சுபகாரிய பேச்சு, மனை மண் சம்பந்தப்பட்ட வகையிலும் குலதெய்வ வழிபாடு, ஒவ்வொருத்தரோடு ஒருத்தர் அனுசரித்து அன்போடு தூரத்து உறவு அல்லது எதிர்பார்த்த உறவு வருகை, அதன் மூலம் மருமகள் மனமகிழ்ச்சி கூடக்கூடிய நாள் இன்றைய நாள். கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்கள் நாள் முழுக்க நிதானம், பொறுமையுடன் கவனமுடன் இருக்க வேண்டும். தானாகவே அதது காரியம் சில நேரத்தில் நன்மையாக நடக்கும். தான் அவசரப்பட்டு எதையும் சிக்கலை ஏற்படுத்தாமல் நிதானத்துடன் இருப்பது நன்று. ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம், மகிழ்ச்சி, எதிர்பார்த்த உதவி, எண்ணிய காரியம் நிறைவேறும். எதிர்பார்த்த அல்லது வரவேண்டிய வரவு கைக்கு வந்து சேரும். வீட்டில் தேவையான அல்லது நல்லோர் சந்திப்பு கை கொடுக்கும் நாள். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சிறிய சிறிய காரியங்கள் கைகூடி வரும். சிறிய வரவு கிடைக்கும். தொழிலில் ஓரளவுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் சற்று வரவு கூடும். பெரிய அளவுக்கான எதிர்பார்ப்புகளில் அதே நேரம் பெரிய அளவுக்கான சிக்கல்கள் எதுவும் இல்லை. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்கள் சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். தன் வாக்குவாதத்தால் அல்லது உடலில் சில சோர்வுகள், மனசோர்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் கையாள்வது மிகவும் நன்று. வாடிக்கையாளர்களிடம் பொறுமையோடும் வீட்டில் உள்ளவர்களிடம் நிதானத்துடனும் அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமுடனும் இருக்க வேண்டிய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் விளங்கும். நேற்றைய நாளில் சோர்வு, மனசோர்வு ஏற்பட்டிருக்கிற அந்த நிலைப்பாடுகள் மாறி இன்றைய நாளில் மிகவும் சிறப்பு, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். எதிர்பார்த்த வரவு கைக்கு வந்து சேரும். எண்ணிய காரியம் நிறைவேறும். பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் மனசோர்வு ஏற்படும். எல்லோரிடத்திலும் கவனமுடன் கையாள வேண்டும். எந்த காரியத்திலும் அவசரப்படாமல் நிதானத்துடன் இருக்க வேண்டும். வாக்குவாதத்தை முற்றிலுமாக தவிர்ப்பது மிக மிக நன்று. எச்சரிக்கையோடு இருப்பது மிகவும் நல்லது இன்றைய நாள். ஆயிலி நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கைகூடி வரக்கூடிய நாள் இன்றைய நாள். எண்ணம் ஈடேறும். தொழில் வளர்ச்சி கூடும். மனசுக்கு இனிய சம்பவம் ஏற்படும். நல்லோர் சந்திப்பு கிடைக்கும். இன்றைய நாள் நல்ல நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. என்னுடைய பதிவில் நான் பதிவிடும் இந்த திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்திலும் நம்முடைய எல்லா பதிவிலுமே நம்மளுடைய சிறப்பான பதிவுகள், தெய்வ வழிபாடு, தெய்வ காரியம், முக்கிய சம்பவங்கள், ஜோதிட குறிப்புகள் அனைத்தும் வெளிவருகிறது. நீங்கள் அதை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து பதிவிடுமாறு பெல் பட்டனை அணைத்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றி எனக்கு இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டிக்காட்டி எனக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.